இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நாடாளுமன்றத்தில் தகவல் தொடர்புத்துறை இணையமைச்சர் தெரிவித்த ஒரு தகவலை பற்றியும், BSNL விரைவில் 5G சேவையை தொடங்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கையும் வந்திருக்கு, அதை பற்றியும், மத்திய அரசிடம் இருந்து BSNL நிறுவனத்துக்கு கிடைச்ச நிதியை பற்றியும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to zero gravity.
Zero Gravity. Science and Technology Edutainment.
இந்தியாவில் ரிலையன்ஸ் jio மற்றும் ஏர்டெல் போன்ற தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் சவால் அளிக்கும் வகையில் BSNL நிறுவனமும் தொடர்ந்து தனது நெட்வொர்க்கை விரிவுபடுத்திட்டே வருது. இந்த நிலையில் பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட் நிறுவனத்திற்கு 61,000 கோடி மதிப்பிலான 5G அலைக்கற்றையை இந்திய அரசு ஒதுக்கி இருக்கிறதாகவும் BSNL விரைவில் 5G சேவையை தொடங்கலாம் அப்படின்னும் ஒரு செய்தி வெளியாகிருக்கு. மத்திய அரசோட ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கீட்டின் மூலம் BSNL நிறுவனம் 5G சேவைகளுக்கு முக்கியமானதாக கருதப்படும் 200 மெகாஹெட்ஸ் மற்றும் 3300 மெகாஹெட்ஸ் மிட்பேண்ட் போன்ற பிரீமியம் ஸ்பெக்ட்ரம் பேண்டுகளுக்கான அணுகலை பெற்றுள்ளது. BSNLோட 5G சேவையோட அறிமுகம் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நம்புகிறாங்க. இது நிறுவனத்தின் சந்தை பங்கை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் jio மற்றும் ஏர்டெல் போன்ற தனியார் நிறுவனங்களுக்கு போட்டியிடவும் உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. BSNL நிறுவனம் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட 1 லட்சம் 4G டவர்களை ஆர்டர் செஞ்சிருக்கு. பின்னர் அவை 5Gக்கு மேம்படுத்தலாம் என கூறப்படுகிறது. மார்ச் 8ஆம் தேதி வரை BSNL 83,993 4G டவர்களை நிறுவியிருக்கு. இதில் 74,521 தளங்கள் தற்போது செயல்பாட்டில் இருக்குது. BSNL நிறுவனம் முதல்ல 5G சேவைகளை டெல்லியில் தொடங்கும் அப்படின்னும், அதன் பிறகு நாடு முழுவதும் விரிவுபடுத்தும் அப்படின்னும் தகவல் வட்டாரங்கள்ல இருந்து தெரிவிக்கப்படுது. BSNL 5G network பரிசோதனையை தொடங்கி இருக்கிறதாகவும் அடுத்த 3 மாதங்களில் 5G சேவை முறையாக அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக செய்தி வெளியாகிருக்கு. இந்த நிலையில் BSNL 700 megahertz, 3300 megahertz மற்றும் 26 ஜிகாஹெர்ட்ஸ் அலைவரிசைகளில் 5G அலைக்கற்றை முன்பதிவு செய்துள்ளதா தகவல் தொடர்பு துறை இணை அமைச்சர் பெம்மாசானி சந்திரசேகர் நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. BSNL நிறுவனத்தோட விரிவாக்கம் மற்றும் 5G வெளியீட்டிற்கான போதுமான நிதியை ஒதுக்க மத்திய அரசாங்கம் உறுதி செஞ்சிருக்கு. பிப்ரவரி 2025 4G விரிவாக்கத்திற்கு 6,000 கோடி ரூபாய் கூடுதல் தொகை ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. 2019 முதல் தற்போது வரை BSNL மற்றும் MTNLஇன் மறுமலர்ச்சிக்காக அரசாங்கம் 3.22 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செஞ்சிருக்கு. BSNL தற்போது டெல்லி மற்றும் மும்பையில் MTNL நிறுவனமாக செயல்பாடுகளை நிர்வகிக்குது. ஆனால் 4G சேவையில் தாமதம் ஏற்பட்டதால் அந்த நிறுவனம் பெரும் வாடிக்கையாளர்கள் இழப்பை சந்திச்சிருக்கு. இருப்பினும் 5G சேவைகளை அறிமுகப்படுத்துறதன் மூலம் BSNL ஒரு புதிய அடையாளத்தை பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த 5G சேவை BSNLக்கு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய BSNL sim use பண்ணுற எல்லா வாடிக்கையாளர்களுமே சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் அப்படின்னு நம்பலாம். இந்த விஷயத்தை பற்றி அவங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.